வணக்கம். எஸ்ஐபி மார்க்கெட் வாலட்டைலாக இருக்கிற டைமில் பண்ணணுமா, எந்த மாதிரி எஸ்ஐபிஸ் பண்ணலாம் அப்படின்ற டவுட் எல்லாருக்கும் இருக்கலாம். இப்போ மார்க்கெட் வாலட்டாலிட்டி டைமில் எஸ்ஐபி பண்ணணும் அப்படின்னு ஒரு ரீசன் இருக்குது. அதுக்கு என்னென்னா, இப்போ எஸ்ஐபின்றது ஒரு ரெகுலர் மெத்தடாலஜி. நம்மளோட எமோஷன்ஸ் அதில் இருக்காது. எமோஷன்ஸ் இல்லாமையே எஸ்ஐபி தானாக நடந்துகிட்ருக்கும். ஸோ ரெகுலராக ஒரு மந்த்லி மந்த்லி ஒரு அமௌண்ட்டு ஆர்டி மாதிரி ஒரு அமௌண்ட்டு நம்ம அக்கௌண்ட்லேருந்து போயிட்டே இருக்கும். இதனால நம்மளுடைய எமோஷன்ஸ் இருக்காது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெகுலராக எஸ்ஐபி வந்துகிட்டே இருக்கிறதுனால, அந்த டிசிப்ளின்டு வேல போகிறதுனால ரொம்ப பெரிய அளவுக்கு நம்ம வந்து மார்க்கெட் வாலட்டாலிட்டியை பற்றி யோசிக்க வேண்டாம். ரெண்டாவது விஷயம், எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் அது ரெகுலராக ஒவ்வொரு மாதமும் கொடுக்கறதுனால ஒரு சில மாதங்களில் மார்க்கெட் அப்பாக இருக்கலாம், ஒரு சில மாதங்களில் மார்க்கெட் டவுனாக இருக்கலாம், இல்லை நம்ம இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்த அதே லெவலில் இருக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐபி அப்பாக இருக்கிற மார்க்கெட் அப்பாக இருக்கிற ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு என்ஏவி குறைச்சலாக இருக்கும், நமக்கு கிடைக்கக்கூடிய யூனிட்ஸும் குறைச்சலாக இருக்கும். ஒருவேளை என்ஏவி குறைஞ்சிருக்கு அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய யூனிட் வந்து அதிகமாக இருக்கும். இது ரெண்டுத்தையும் ஒரு லாங் டேர்மில் பார்த்தோன்னா நம்ம வந்து நம்மளுடைய ஆவரேஜ் காஸ்ட் குறையும். இதை தான் ருப்பி காஸ்ட் ஆவரேஜிங் அப்படின்ற ஒரு மெக்கானிசத்தில் சொல்லுவாங்க. வாலட்டைல் மார்க்கெட்டை ஹேண்டில் பண்ணுறதுக்கு S I P is the best best mechanism. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மார்க்கெட் கீழே விழுந்துகிட்டே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து சில நேரத்தில் பயந்துருவோம், இந்த மார்க்கெட்டில் விழுந்துகிட்டே இருக்கிற மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு. பட் ஒரு சில மந்த்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை வந்து யோசிப்போம், அடடா விட்டு போச்சே, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி விட்டு போயிடுச்சே அப்படின்னு யோசிப்போம். அந்த நேரத்தில் நம்ம எஸ்ஐபி மாதிரி ஒரு நேச்சுரல் ஃபினாமினா, அதாவது ரெகுலராக வரக்கூடிய டிசிப்ளின்டு ஒரு மெக்கானிசம் நம்ம வந்து கடைப்பிடிச்சோம் அப்படின்னா நம்ம அக்கௌண்ட்லேருந்து ரெகுலராக போயிட்டே இருக்கும். மார்க்கெட் மேலேயோ கீழேயோ அது ரெகுலராக ஒரு கான்ட்ரிபியூஷன் போயிட்டே இருக்கும். அது வந்து இந்த மார்க்கெட்டில் கீழே இருக்கிற நேரத்துலையும் நம்மளை வந்து யூனிட்ஸ் வாங்குறதுக்கு, அதிகமான யூனிட்ஸ் வாங்குறதுக்கு உதவும். ஸோ இதனால் நம்மளுடைய ஆவரேஜ் ரிட்டர்ன் ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் ஒரு நார்மல் இன்வெஸ்டரை விட அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எஸ்ஐபி எப்படி செலக்ட் பண்ணணும், ஒரு ஃபண்ட் மேனேஜரை எப்படி செலக்ட் பண்ணணும், இல்லை ஒரு ஃபண்டை எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. முதல்ல ஃபண்ட் மேனேஜரை செலக்ட் பண்ணுறது நம்மளுடைய ஒரு குழந்தை வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்கூலை செலக்ட் பண்ணுற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல நம்ம ஸ்கூலை எப்படி செலக்ட் பண்ணுவோம்? முதல்ல வந்து அந்த ஸ்கூல் வந்து ஒரு ரெப்யூட்டடா அப்படின்னு பார்ப்போம். அந்த ஸ்கூலில் இருக்க டீச்சர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு எக்ஸ்பர்ட்டாக அப்படின்னு பார்ப்போம். அவங்களுடைய பாஸ்ட் ஹிஸ்ட்ரி எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இதே மாதிரி தான் நம்ம ஃபண்டையும் நம்ம வந்து டிசைட் பண்ணணும். ஓரளவுக்கு கன்சிஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய ஃபண்டாக, மார்க்கெட் சைக்கிள்ஸில் ஓரளவுக்கு கன்சிஸ்டண்ட்டாக இருக்கா, ஓரளவுக்கு டாப் பர்ஃபார்மன்ஸில் இருக்கக்கூடிய ஃபண்டா, அதாவது ரெகுலராக கன்சிஸ்டண்ட்டாக அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்றது பார்க்கணும். ரெண்டாவது வந்து அந்த ஃபண்ட் மேனேஜர், அந்த ஃபண்ட் மேனேஜர் ஓரளவுக்கு எக்ஸ்பர்ட்டாக, இந்த ஃபண்டு மேனேஜ்மெண்ட்டோட டீம் ஓரளவுக்கு சொன்னதை அவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்ற விஷயங்களை பார்க்கலாம். இது ஒரு வேளை நம்மளால் பார்க்க முடியல அப்படின்னா ஒரு நல்ல ஒரு கன்சல்டண்ட்டை நம்ம கேட்டோன்னா, ஒரு எம்எஃப்டியை அல்லது ஒரு அட்வைசரை கேட்டோன்னா அவங்கக்கிட்டேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஓரளவுக்கு கன்சிஸ்டன்ஸை பற்றி புரிஞ்சுக்கலாம். இது நம்மளை வந்து நல்ல ஃபண்டை சூஸ் பண்ண உதவும். அதுக்கப்புறம் அதோட பேரண்டல் சப்போர்ட் இருக்கக்கூடிய ஃபண்டாகவும் இருக்கும்போது அந்த ஃபண்டு வந்து ஓரளவுக்கு மெக்கானிசம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். People can know try and know get better fund, அதை வந்து பார்க்க முடியும். எஸ்ஐபி ஷார்ட் டேர்மில் எப்படி வந்து மார்க்கெட்டை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாலட்டிலிட்டி அதிகமாகவே பார்ப்போம். நம்ம யூனிட் ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து பார்க்கும்போது சில நேரத்தில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண வேல்யூவோட குறைச்சலாக வேல்யூ பார்ப்போம். எவ்வளோ நாளைக்கு இந்த நெகட்டிவ் வேல்யூ தொடரலாம், எவ்வளோ நாளைக்கு நம்ம வந்து இந்த நெகட்டிவிட்டி பார்க்கலாம் அப்படின்னா அது வந்து ஒரு டைம் ஃப்ரேம்க்கு வரைக்கும் இருக்கும். இப்போ இதுக்கு முன்னாடி மார்க்கெட் கரெக்ஷன்லாம் நடக்கும்போது ஒரு மேஜர் ஒரு நாலு மார்க்கெட் கரெக்ஷன் இதுக்கு முன்னாடி நடந்த கரெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு ஒன் டு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் மார்க்கெட் கரெக்ஷன்ஸ் வந்து நடந்திருக்கு. இத்தனை நாளைக்கு வந்து நெகட்டிவ் வேல்யூஸ் தெரியலாம். ஆனால் ஒவ்வொரு தடவை கரெக்ஷன் நடந்து முடிஞ்சப்போவும் அந்த கரெக்ஷன் ரெக்கவர் ஆகிற டைம் வந்து ஒன் டு த்ரீ இயர்ஸ்ன்னு சொல்லியிருந்தேன். அந்த டைம் முடியும் போது அந்த மார்க்கெட் லெவல்ஸ் அந்த லெவலுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் ஃபர்தராக க்ரோ ஆகும், அது மாதிரி ரிட்டர்ன்ஸும் க்ரோ ஆகும். நம்ம எஸ்ஐபி மூலமாக போகும்போது மார்க்கெட் லெவல் ஒரு லெவல்லேருந்து அதே லெவலுக்கு ஒரு மூணு வருஷத்தில் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். பட் உங்களோட ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் மார்க்கெட் கீழே இருக்கும்போதும் வாங்கியிருப்பீங்க, ரெகுலராக வாங்கிட்டு வந்திருப்பீங்க. அதனால் மார்க்கெட் ஜீரோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருந்தாலும் அந்த டைமில் நம்ம வந்து வேரியஸ் லெவலில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணதுனால நமக்கான ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபர்தராக வளரும்போது இந்த லோவர் லெவலில் அக்வயர் பண்ண அந்த யூனிட்ஸ் வந்து டெஃபினட்டாக நம்மளுடைய ரிட்டர்னை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு உதவும். ரிஸ்க்கை எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்றது வந்து அடுத்த ஒரு இம்பார்ட்டண்ட் பாயிண்ட். ரிஸ்க் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிஹேவியர் தான் நமக்கு பெரிய ரிஸ்க்கே. இந்த பிஹேவியர் என்னென்னா, நம்ம வந்து சில நேரத்தில் மார்க்கெட்டை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஃபியர் ஆர் க்ரீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு விதமான பிஹேவியர் நமக்கு வந்து வரலாம். ஃபியர் என்னென்னா, மார்க்கெட் விழுந்துகிட்டே இருக்கும்போது நம்ம வந்து பார்த்து அதை பார்த்து பயந்து ஒரு வேளை எஸ்ஐபியை நிறுத்துறதோ இல்லை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை விட்ரா பண்ணுறதோ இந்த மாதிரி ஃபியர் நம்ம வந்து ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்ண வைக்கலாம். அதே நேரத்தில் க்ரீடுன்றது வந்து மார்க்கெட் யூஃபோரிக் டைமில் இருக்கும்போது நம்ம வந்து நிறைய பணம் ஒரே செக்மெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, கடனை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு க்ரீடுன்ற ஒரு விஷயத்தில் பண்ணுவோம். இந்த ரெண்டு இமோஷனையும் நம்ம தவிர்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஓரளவுக்கு நல்ல ஃபண்டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கன்சிஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய செக்மெண்ட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னாலே நம்ம வந்து இருக்கக்கூடிய ரிஸ்க்கை வந்து மேனேஜ் பண்ணிடலாம். இதில் ரிஸ்க்கு அப்படின்றதே வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்டேஷன் மேனேஜ்மெண்ட்டு தான். ஸோ நம்ம கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம கையில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலான்ற டிசிஷன் இருக்குது, எவ்வளோ வருஷங்கள் இருக்கலாம் அப்படின்ற டிசிஷன் இருக்குது, எப்படி நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், எவ்வளோ பர்சன்டேஜ் ஒவ்வொரு அசெட் கிளாஸில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற டிசிஷனும் நம்ம கையில் இருக்குது. ஆனால் ரிட்டர்ன்ஸ் அப்படின்றது நம்ம கையில் கிடையாது. It depends on external factors. அப்போது அந்த விஷயம் நம்ம கையில் இல்லை அப்படின்றத புரிஞ்சிட்டு நம்ம எக்ஸ்பெக்டேஷனை கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி வச்சுட்டோம்னாலே நம்மளுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து பெட்டராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டைவர்சிஃபிகேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். டைவர்சிஃபிகேஷன் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். என்ன விதமான டைவர்சிஃபிகேஷன் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, பேசிக்லி அசெட் டைவர்சிஃபிகேஷன் தான். அசெட் அலோகேஷன் நம்ம சொல்லுவோம். அசெட் அலோகேஷன் பண்ணும்போது ரெண்டு விதங்களை ரெண்டு ஃபேக்டர்ஸும் ரொம்ப மைண்டில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வச்சுக்கணும். முதல் ஃபேக்டர், நம்ம எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறோம், நம்மளுடைய கோல், நம்மளுடைய தேவை, அது கிளியராக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது, ஓவராலாக மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய சென்டிமெண்ட், யூஃபோரியா, இது வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஓரளவுக்கு யூஸ் பண்ண முடியும். மெயினாக அதுக்கு வந்து வெயிட்டேஜ், அதிகமான வெயிட்டேஜ் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னா கோல். அதை பேஸ் பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ணினோம்னா கரெக்டாக இருக்கும். For example, long term goal அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னாலே நமக்கு தெரியும், இந்த பணம் வந்து இவ்வளோ வருஷம் கழித்து தான் நமக்கு தேவைப்படுது அப்படின்றது நமக்கு கிளியராகவே தெரியும். அப்போது நம்ம அந்த கோலுக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது அதுக்கான ஈக்விட்டி அந்த மாதிரி ஒரு லாங் டேர்ம் அசட்டை யூஸ் பண்ணலாம் அப்படின்றது தெரியும். அதே நீங்கள் ஒரு வருஷத்தில் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட போகிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது போயிட்டு ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஈக்விட்டி வேல்யூ சப்போஸ் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட்டோ டுவெண்ட்டி பர்சன்ட்டோ டவுனாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸ்கூல் ஸ்கூல் ஃபீஸ் வந்து பதினஞ்சு பர்சன்ட்டோ இருபது பர்சன்ட்டோ குறைவாக கட்டுறதுக்கு அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் ஒத்துக்காது, அது முடி முடியவும் முடியாது. அதனால் எந்த அசெட் கிளாஸை எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்றது தெரியணும். ஷார்ட் டேர்முக்கு டெட்டோ இல்லை கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிடோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஷார்ட் டேர்ம்னு நான் சொல்கிறது வந்து உங்களுடைய ஒரு சில மாதங்கள்லேருந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய டைமை வந்து நீங்கள் வந்து ஷார்ட் டேர்ம்னு வச்சுக்கலாம், ஆர் மீடியம் டேர்ம்னு வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு வந்து இந்த மாதிரி அசெட் கிளாஸை யூஸ் பண்ணிக்கலாம். பட் லாங் டேர்முக்கு அப்படின்னா ஈக்விட்டிஸ் ஜென்ரலி நிறைய பெனிஃபிட் கொடுக்கும். ஒரு மீடியம் டேர்ம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா ஒரு பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டு அல்லது மல்டி அசெட் ஃபண்டு ஒரு நாலஞ்சு வருஷம் அந்த மாதிரி தேவைகள் இருக்கும்போது அதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு டெஃபினட்டாக எஸ்ஐபியில் யூஸ் பண்ணலாம். அசெட் அலோகேஷன் ஸ்ட்ராட்டஜி இந்த வாலட்டைல் மார்க்கெட்டுக்கு என்ன வச்சுக்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப மெரி இம்பார்ட்டண்ட் விஷயம், எல்லாருமே பேசிகிட்டு இருப்பாங்க. மெயினாக பார்க்க வேண்டியது வந்து நம்ம எவ்வளோ வச்சுக்கிறோம் அப்படின்றது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். நான் சொன்ன ஃபியர், க்ரீடு அப்படின்ற ரெண்டு ஃபேக்டர் வந்து நம்ம பேசிகிட்டு இருந்தோம். ஃபியர்ஃபுல் டைம்லேயும் டெஃபினட்டாக நம்ம வந்து கொஞ்சம் எப்பயுமே கேஷ் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மார்க்கெட் வந்து கீழே விழுந்திருக்கு அப்படின்னா, நம்மக்கிட்ட கொஞ்சம் கேஷ் ஆல்ரெடி இருந்திருந்ததுன்னா இந்த மார்க்கெட்டில் யூஸ் பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ அதேமாதிரி க்ரீடு அப்படின்ற ஒரு டைமில் வந்து நம்ம வந்து ஈக்விட்டி வந்து நம்ம எவ்வளோ பர்சன்டேஜ் அதிகமாக போகாமல் பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பார்த்துக்கணும். ஸோ எப்பயுமே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கேஷு அல்லது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஈக்விட்டி அப்படின்னு வச்சுட்டு மீதியை வந்து நம்ம வந்து அசட்டை வந்து எந்த இடத்துல நமக்கு பொட்டென்ஷியலாக தெரியுதோ அதில் மாற்றிட்டு இருந்தோம்னா லாங் டேர்மில் வந்து ரிட்டர்ன்ஸ் பார்க்க முடியும். ஒருவேளை கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டராக இருக்கிறாங்க அப்படின்னா டெட் அதிகமாக இருக்கணும். ஒருவேளை மாடரேட் இன்வெஸ்டராக இருந்தாங்கன்னா hybrid or balance advantage or அந்த multi asset kind of funds வந்து உபயோகமாக இருக்கும். லாங் டேர்மாக இருக்கும்போது ஈக்விட்டி நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் அவங்க ஷார்ட் டேர்முக்கு ப்ரொவிஷன் பண்ணியிருந்தாங்கன்னா ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இன்வெஸ்டர் பிஹேவியரை வந்து இந்த மார்க்கெட் வாலட்டாலிட்டி எப்படி அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி நிறைய வாலட்டாலிட்டி இருக்கும்போது மெயினாக வரக்கூடிய பிஹேவியரை வந்து ஃபியர் தாங்க. ஃபியரில் வந்து அவங்க வந்து எஸ்ஐபி நிறுத்துறது ரொம்ப ரொம்ப காமன் ஒரு விஷயம். எஸ்ஐபி வேல்யூ வந்து பார்த்து இன்றைக்கே உடனே நிறுத்திடணும் அப்படின்றது ஒரு காமன் ஒரு விஷயம். ரெண்டாவது, நிறுத்துறது மட்டும் இல்லை, விட்ராவலும் பண்ணிவிடுவாங்க. ஸோ இதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா ரியலாக வந்து நம்ம வந்து அந்த லாஸ் வந்து புக் பண்ணிடுறோம். பேப்பர் லாஸாக இருக்க வேண்டிய விஷயம் வந்து ரியல் லாஸாக வந்துடுது. இது வந்து டெஃபினட்டாக ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்டர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. நம்ம ரிஸ் ரிட்டர்னை வந்து நம்ம டிசைன் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து over the longer period of time cycles நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம்னாலே we can do better. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நல்ல ஒரு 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 மரத்தை நட்டு வைக்கிறோம். அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு விதையை போட்டதுக்கப்புறம் அது வந்து துளிர்த்து வரும். அதுக்கப்புறம் அது பல சீசனை பார்க்கும். பல சீசனை பார்க்கும் அப்படின்னா அந்த மரம் வந்து சின்னதாக வளர்ந்து வரும்போது அது வந்து ஒரு வின்டரை பார்க்கும், ஒரு சம்மரை பார்க்கும், ஒரு ரெய்னி சீசனை பார்க்கும். எவ்ரி எவ்ரி டைம் நம்ம பார்த்துட்டே இருப்போம். நம்ம டெய்லி அதுக்கு தண்ணி ஊற்றலாம். பட் அதை போய் டெய்லி ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. வெயில் அதிகமாக வரும்போது நம்ம அந்த செடிக்கு வந்து கொடை பிடிக்க முடியாது. ஸோ அது எல்லாத்தையும் பார்த்து வளர்ந்து வரக்கூடிய மரம் ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆகும் ஒரு நல்ல ஒரு மரத்தை வச்சோன்னா ஒரு அதுக்கான ஃப்ரூட்ஸ் வர்றதுக்கு. ஸோ நம்ம எஸ்ஐபியும் அதே மாதிரி தான். ஒரு சைக்கிள் முடிகிறதுக்கே ஒரு ஏழு வருஷம் பத்து வருஷம் ஆகும். அப்போது அந்த பத்து வருஷம் முடியும் போது அதோட ஃப்ரூட்ஸ் தெரியும். ஒரு எஸ்ஐபி ஆரம்பித்து ஃபஸ்ட்டு த்ரீ இயர்ஸ் வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்து, அதுக்கப்புறம் இப்போ பத்து வருஷம் கழித்து இப்போ பத்து வருஷத்தில் வந்து பாசிட்டிவ் ரிட்டர்ன் இருக்குது. இவ்வளோ வாலட்டைல் சினாரியோ, இப்போ மார்க்கெட் வந்து ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்ட் விழுந்திருக்கு. இவ்வளோ வாலட்டைல் சினாரியோலையும் இந்த எஸ்ஐபி வந்து மார்க்கெட் பீட்டிங் ரிட்டர்னை கொடுத்துருக்கு அப்படின்னா இது இந்தியன் மார்க்கெட்லேயே நடந்திருக்கு. ஸ்டே பண்ண இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து இது ஏர்ன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பொறுமை டெஃபினட்டாக வந்து ஒரு ஒரு எஸ்ஐபி இன்வெஸ்டருக்கும் நிச்சயமாக இருக்கணும். என்னென்ன பயசஸ் வரலாம் அப்படின்னா, ரொம்ப முக்கியமான பயஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ரீசன்சி பயஸ் அப்படின்னு சொல்லுவோம். ரீசன்சி பயஸ் அப்படின்னா நமக்கு இப்போ நடந்த விஷயங்கள் தான் இம்மீடியட்டாக நினைவுக்கு வரும். ஒரு மார்க்கெட் கரெக்ஷன் அப்போ பார்த்தோம்னா, இப்போ கரெக்டாக இருந்தது, ஒரு பதினஞ்சு பர்சன்ட் கரெக்டாக இருந்தது, முப்பது பர்சன்ட் கரெக்டாக இருந்தது, இருபது பர்சன்ட் கரெக்டாக இருந்தது, உடனே அது இருபது பர்சன்ட் கரெக்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டில் வந்து அதை செட் பண்ணிப்போம். அது வந்து ரெக்கவர் ஆகிற டைமாக இருக்கலாம். நம்ம அதை இன்வெஸ்ட் பண்ணாமல் அந்த டைமில் வந்து ஹோல்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ பணம் இருந்தாலும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணாமல் இருக்கிறது டெஃபினட்டாக அந்த பயஸ், ரீசன்சி பயஸ் அப்படின்ற விஷயத்தினால வருது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, ஹர்ட் பிஹேவியர் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். ஹர்ட் பிஹேவியர் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜென்ரலாக நம்ம ஃப்ரெண்டு ஆர் நம்மளுடைய ஒரு கொலீக் ஆர் நம்மளுடைய ஒரு ரிலேட்டிவ் அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை பார்த்து நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு. அதாவது ஒரு தொண்ணூறு பர்சன்ட் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் ஒரே மாதிரி ஆக்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எல்லாம் விட்ரா பண்ணுறாங்கன்னா நானும் விட்ரா பண்ணுவேன், எல்லாரும் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா நானும் இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஸோ கொஞ்சம் யோசிக்கலாமே அந்த நேரத்தில். ஒரே யூஃபோரிக்காக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஸ்டெப் பேக் எடுத்து ஏன் நம்ம ஈக்விட்டிக்கு போகணும், இந்த நேரத்தில் ஏன் கொஞ்சம் வந்து டெட்டாக வச்சுக்கூடாது அப்படின்றத கொஞ்சம் யோசிக்கலாம். ஒருவேளை எல்லாரும் விட்ரா பண்ணிட்டு இருக்காங்க, மார்க்கெட் வந்து விழுந்துட்டு இருக்கு அப்படின்னா ஏன் நம்மளும் விட்ரா பண்ணணும், கொஞ்சம் வந்து நம்ம ஈக்விட்டி எக்ஸ்போஷர் எடுக்கலாமே, கொஞ்சம் அவுட் பீட்டிங் ரிட்டர்ன்ஸ் வந்து நம்ம பார்க்கலாமே அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையோடு இன்வெஸ்ட் பண்ணோம்னா டெஃபினட்டாக வந்து நம்ம வந்து அதிகமான ரிட்டர்ன்ஸை பார்க்க முடியும். இது தவிர இருக்கக்கூடிய பயஸ் அப்படின்னா லாஸ் மேக்கிங் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஜென்ரலி ஹோல்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அது வந்து எப்பயுமே வந்து நல்ல விஷயமே கிடையாது. லாங் ரன்னில் ரொம்ப நாள் லாஸ் மேக்கிங் இன்வெஸ்ட்மெண்ட்டை அப்படியே ஹோல்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு ரிட்டர்ன்ஸும் வந்து லாஸ் மேக்கிங்காகவே அமையும். ஸோ ஓரளவுக்கு மார்க்கெட் சேஞ்ச் ஆகுது ஆர் இந்த இந்த பர்டிகுலர் லாஸ் மேக்கிங் இன்வெஸ்ட்மெண்ட் நமக்கு வந்து பெனிஃபிட் கொடுக்காது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சது என்னென்னா டெஃபினட்டாக அது நீங்கள் ஒரு டிசிஷன் எடுத்து அது நல்ல ஒரு செக்மெண்ட்டுக்கு மாற்றுறது நல்லது. இது நான் சொல்கிறது வந்து எல்லா டைம்லேயும் பொருந்தாது. பட் பர்டிகுலர் செக்மெண்ட்ஸ் நீங்கள் எடுத்த கால் ராங்காக இருக்குது அப்படின்னா we have to take a call. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ஒரு பெரிய தீம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தீமில் வந்து இன்வெஸ்ட் பண்ணவங்கெல்லாம் வந்து ஒரு சைக்கிளில் நல்ல ரிட்டர்ன்ஸை பார்த்தாங்க. அந்த டூ தௌசண்ட் ஃபோர்லேருந்து டூ தௌசண்ட் எயிட் வரைக்கும் நல்ல ஒரு தீம், நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்தது. டூ தௌசண்ட் எயிட்டில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இன்வெஸ்ட் பண்ணவங்க எல்லாருமே வந்து அடுத்த ஒரு எட்டு ஒம்பது வருஷத்துக்கு பெரிய ரிட்டர்ன்ஸே பார்க்கல. எட்டு ஒம்பது வருஷம் லாஸ் மேக்கிங் இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சுட்டு இருக்கணுமா இல்லை ஒரு டைவர்சிஃபைடு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போயிருக்கலாமா அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எஸ்ஐபி டைவர்சிஃபைடில் லாஸாக இருந்ததுன்னா பொறுத்துக்கலாம். பட் இந்த மாதிரி செக்டரல் ஃபண்ட்ஸில் கால் எடுத்திருந்தாங்கன்னா டெஃபினட்டாக அதை வந்து மாற்றுறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த விஷயங்களை நம்ம டேக் கேர் பண்ணிவிட்டு எஸ்ஐபியை ஒரு டிசிப்ளின்டாக லாங் டேர்மாக வச்சுட்ருக்கோம் அப்படின்னா டெஃபினட்டாக we can make big returns. அது வந்து எல்லாருக்குமே வந்து பயனுள்ளதாக இருக்கும். Thank you. Thanks for the opportunity.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.